அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் நெய்வேலி ரமேஷின் அன்பு வணக்கங்கள். உளவு இல்லாமல் களவு இல்லை. இந்த பழமொழி நம் வாழ்வில் மிகப்பெரிய உண்மையை எடுத்துரைக்கிறது. மிகப்பெரிய சிந்தனையை செய்வதற்கு நம்மை தூண்டுகிறது. எந்த ஒரு செயலும் நல்லதோ கெட்டதோ முன்னதாக ஆராய்ச்சி, சிந்தனை, உளவு இல்லாமல் நடக்காது என்பதே இதன் பொருள். ஒரு வீட்டில் திருட செல்பவர் கூட வீட்டுக்குள் நுழைவதற்கு முன் எப்போது யாரும் இல்லையோ, எங்கு பாதுகாப்பு குறைவோ என்பதை உளவு பார்த்த பிறகே செய்கிறார்கள். அதுபோல நாமும் நல்ல காரியங்களை செய்யும் போதும் முன்கூட்டியே ஆராய்ச்சி செய்தால் வெற்றி உறுதியாகும். இதை ப்ரொஆக்டிவ் என்று சொல்வார்கள். ஒரு விஷயம் செய்வதற்கு முன்னாலேயே பல விஷயங்களை யோசிப்பது. உதாரணமாக, ஒரு விவசாயி விவசாயம் செய்யும்போது விதையை நேரடியாக போட்டு விடுவதில்லை. அந்த மண்ணை ஆராய்ச்சி செய்து இந்த மண்ணுக்கு எந்த பயிர் சரியாக இருக்கும், மழை எப்போது வரும், எந்த பயிர் அதிக லாபம் தரும், நம்ம அறுவடை எப்போது செய்வது என்பதை ஆராய்ந்துதான் அவர் விவசாயத்தையே மேற்கொள்கிறார். அதே மாதிரி மாணவர்கள் வெற்றி வேண்டுமென்றால் தேர்வுக்கு தயாராவதற்கு முன்பு பாடங்களை திட்டமிட்ட நேரத்தில் படித்து அதற்கான விஷயங்களையும் சேகரித்து கொண்டு அந்த தேர்வை திட்டமிட்ட நேரத்தில் அணுகினால் அவர்களுக்கு வெற்றி அவசியம் கிடைக்கும். விளையாட்டு வீரர்கள் கூட போட்டியில் வெற்றி பெற தினமும் பயிற்சியுடன் கூடிய எதிராளியின் பலவீனங்கள், பலங்கள் ஆகியவற்றையும் ஆராய்ச்சி செய்தால் வெற்றி கண்டிப்பாக அவர்கள் கைவசம் வந்துவிடும் என்பது உண்மை. நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் தன்னுடைய விண்வெளி ஆய்வுகளிலும் ஏவுகணை திட்டங்களிலும் வெற்றி பெற்றது அவரின் கனவு மட்டுமல்ல, அதற்கு பின்புலமாக இருந்த ஆயிரக்கணக்கான மணி நேர ஆராய்ச்சி மற்றும் உளவு பார்வையால் தான். இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம்? செய்யும் செயலுக்கு பின்னால் சிந்தனை வேண்டும். எதையும் கண்மூடித்தனமாக தொடங்கக்கூடாது. திட்டமிட்ட உழைப்பு மற்றும் முன்னோக்கு பார்வை வெற்றியை நிச்சயமாக நமக்கு கொடுக்கும். ஆகவே இந்த பழமொழி நமக்கு வாழ்க்கை நெறியாக சொல்வது செயலுக்கு முன் சிந்தனை, உழைப்புக்கு முன் திட்டம், வெற்றிக்கு முன் உளவு. நன்றி, வணக்கம்.